அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும் என் அன்பு சிவசொந்தங்களே. தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற இந்த ஆடியோ பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்னு ஒரு நூல் ஒன்று வர ஜனவரி ஒன்றாம் தேதி வெளியிட்டு வெளியிட போகிறோம். காரணம், ஸ்ரீ பைராலி சக்தி பீடத்தின் கட்டுமான பணி ஆரம்பிக்கிறோம் ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு நிதி திரட்டுவதற்காக இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டிருக்கோம். அதாவது ஒரு வருடத்துக்கு முழுவதும் தினமும் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு புத்தக வடிவில் அது எப்படி சொல்லணும், அதனுடைய பலன்கள் என்ன, பூஜா முறை என்ன, படையல் என்ன, எல்லாமே அந்த புத்தகத்தில் தெளிவாக இருக்கும். ஒரு சிறிய அழகான புக்கு. புத்தகத்தின் விலை முந்நூறு. அதுபோல எளிய ஜோதிட பரிகாரங்கள், அதாவது நீங்களே ஜோதிட பரிகாரங்கள் செய்து கொள்ளும் அளவுக்கு ஜோதிட பரிகாரங்கள், தனவசி பரிகாரங்கள் அனைத்து ரகசியம் அடங்கின சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற அந்த நூல் வெளியிட்டிருக்கோம். அதனுடைய விலை ஐநூற்றி அறுபது. தேவைன்னு சொன்னால் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் புத்தகம் வாங்கக்கூடிய இந்த தொகை, நீங்கள் தரக்கூடிய இந்த தொகை பைராலி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உதவியாக இருக்கும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் நாள் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவ சிவ சங்கரா போற்றி போற்றி, ஓம் சிவ சிவ சங்கரா போற்றி போற்றி, ஓம் சிவ சிவ சங்கரா போற்றி போற்றி அப்படின்னு நூத்தி எட்டு முறை ஈசனை மனசார தியானம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சிவபெருமான தியானம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்றதுனால எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பலத்தை ஈசன் நம்ம கருள்வார். தினமொரு மந்திரம் உங்களது ஒவ்வொரு நாளையும் ஆன்மீகத்தோட மலர செய்வதற்காக கொடுத்துட்டு இருக்கேன். இந்த தினமொரு மந்திரம் எப்படி சொல்லணுங்கிற முந்தைய ஆடியோ பதிவுகள் கேட்காதவர்களுக்காக இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்க அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. பைரால் சக்தி பீடத்துக்கு உங்களால் ஆன சப்போர்ட் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.